கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் 150 ஆண்டுகளாக இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் கிடப்பில் போடப்பட்ட இந்து கோவிலுக்கு அடிக்கல் நாட்டு விழா. இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் இணைந்து அடிக்கல் நாட்டினர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் உள்ள ஒன்பத்துவேலி கிராமத்தில் கடந்த 150 ஆண்டுகளுக்கு முன்பு இந்து கிறிஸ்தவர்கள் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபட்டால் அந்த கிராமத்தில் இந்துக்களுக்கு என்று ஒரு கோவில் இல்லாமல் இருந்தது. பலமுறை கோவில் கட்டுவதற்கு இந்துக்கள் முயற்சித்த போதெல்லாம் இரு மதத்தினர் இடையே தகராறு ஏற்பட்டு மூன்று தலைமுறைகளுக்கும் மேலாக கட்டப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாபநாசம் காவல்துறை கண்காணிப்பாளர் முருகவேலு, களஞ்சேரி சாம்பவைத்தியநாதன், அகில பாரத இந்து மகாசபா கட்சியின் துணைத் தலைவர் பரமேஷ், பங்குத்தந்தை தார்த்திஸ் மற்றும் கிராம நிர்வாக அதிகாரிகள் முன்னிலையில் இருதரப்பினர் இடையே ஏற்பட்ட பேச்சுவார்த்தையில் உடன்படிக்கை ஏற்பட்டு இரு மதத்தினரும் இணைந்து இந்து கோவில் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டினர். இதில் கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கிராமத்தில் முதன்முறையாக இந்து கோவில் கட்டுவதை எண்ணி இரு மதத்தினரும் மகிழ்ச்சியாக விழாவில் பங்கேற்றனர்.
பதே சோமாய இந்த கல்லு மேல
நீ மேலே இருக்குமா?
भूर्भुवस्सुवरोमस्मिन् जले अङ्गारः ग्रहं ध्यायामि प्रभशुक्राय भानवे भरद्वकमुह्यपदिं च ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி ஈயம் சமர்ப்பயாமி. இந்த கலசத்தை எடுத்துக்கோ. ஜலேஸ்மின் சந்நிதிं குரு கங்கே ரஜமுனே தூபோயம் பிரதிகிருஹ்யதார்மஹே அமே காமாங் காம காமாய மஹ்யம் ஆமே. கொடுங்க. செய்கிறோம். கையில இருக்க பூவை எல்லாரும் உள்ள போடுங்க.